ஆண்டிப்பட்டி எல்இடி விளக்குகள் அமைப்பதில் முப்பத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் முறைகேடு செய்ததாக ஆண்டிப்பட்டி திமுக பேரூராட்சி தலைவர் மீது திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த பதினாலு வார்டு கவுன்சிலர்கள் புகார் கூறியதால் பேரூராட்சி கூட்டத்தில் வாக்குவாதம். திமுக பேரூராட்சி தலைவரை கண்டித்து திமுக வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளான கம்யூனிஸ்ட் மற்றும் அதிமுக கவுன்சிலர் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் தேர்வுநிலை பேரூராட்சியாக செயல்பட்டு வருகிறது. பதினெட்டு வார்டு கவுன்சிலர்கள் உள்ள ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் திமுக பத்து, அதிமுக ஆறு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று என பதினெட்டு கவுன்சிலர்களில் பெரும்பான்மையின் காரணமாக பேரூராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த சந்திரகலா இருந்து வருகிறார். இந்நிலையில் பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் கூட்டம் பேரூராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்று எல்இடி விளக்குகள் அமைப்பதற்காக பேரூராட்சி வார்டு கவுன்சிலர்கள் ஒப்புதல் இல்லாமல் தன்னிச்சையாக திமுக பேரூராட்சி தலைவர் போலியாக தீர்மான நகலை பதிவேற்றம் செய்து முறைகேடு செய்ததாக திமுக பேரூராட்சி தலைவர் சந்திரகலா மீது புகார் கூறப்பட்டது.
யார் அந்த சீட்ல உட்கார வச்சது? கவுன்சிலர் நாங்க. எதுக்கு நாங்க கேட்டாக்கா அவங்க என்ன பதில் சொல்ல மாட்டீங்க? இந்த சந்தேகம் இருக்கு, இதை நிறைவேற்றாதீங்கன்னு சொல்றோம் உங்கள்கிட்ட. அது என்ன வேணா இருக்கும் போது உங்களை யாரும் நிறைவேற்ற சொன்னா சொல்றோம்ல, உங்கள்கிட்ட சொல்ல இல்லையா சார்? மேடம் உங்கள்கிட்ட சொல்ல இல்லையா? நிறைவேற்ற கூடாதுன்னு சொன்ன தீர்மானத்தை ஏன் நிறைவேற்றுறீங்க? எதுக்காக நிறைவேற்றுறீங்க? எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? பதினெட்டாம் தேதி நடந்த சிறப்பு கூட்டத்தை யார் நிறைவேற்ற சொன்னா? நாங்க கேட்ட கேள்வி நியாயமா இல்லையா? யார் சொன்னா? கவர்மெண்ட் வெளியே கொடுங்க, கவர்மெண்ட் சொல்லி வெளியே கொடுங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லுது? என் கவர்மெண்ட் போவீங்களா? ரிப்போர்ட் எல்லாம் தெரிஞ்சுங்க. கவுன்சிலர் எல்லாருமே ஒரு தீர்மானத்தை நிராகரிக்கிறோம். எல்லாத்தையுமே சொல்ற, நிராகரிச்ச ஒரு தீர்மானத்தை இவங்க அவங்க சேர்மன் ரூம்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த தீர்மானத்தை நான் நிறைவேற்றினேன், கவர்மெண்ட் ஜிஓ இருக்கு, கவுன்சிலர் எல்லாம் நிராகரிச்சா கூட எனக்கு நிறைவேற்றுறதுக்கு தீர்மானத்துல இவங்க இப்படி சொல்றாங்க, அராஜகமா நடந்துக்கிறாங்க, எந்த கவுன்சிலருக்கும் மரியாதை கிடையாது. இதனால நாங்க இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறோம். இது நீங்க என்ன வேணா நீங்க எது வேணா போட்டுக்கங்க, நாங்க இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. அவங்க வச்ச தீர்மானத்துல சில கேள்விகள் இருந்துச்சு, சில சந்தேகங்கள் இருந்துச்சு. இதை நாங்க கேட்டதுக்கு ஒரு டைம் கொடுங்க, கிளியர் பண்ணிக்கிறோம் கேட்டதுக்கு நீங்க என்ன சொல்றது, நான் தீர்மானத்தை நிறைவேற்றேன்னு நிறைவேற்றிருக்காங்க. இப்ப கேட்டாக்க கவர்மெண்ட் ஜிஓ இருக்கான், கவுன்சிலர்கள் அப்செக்ஷன் பண்ணா கூட நிறைவேற்றுறதுக்கு சேர்மனுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க. இது
செய்வோம்னு சொல்றாங்க. ஆ, எங்க எங்க அதிகாரம் இருந்தா அப்படியே செய்வோங்கிறாங்க. கவுன்சிலர் எதுவும் கேட்கக்கூடாது, உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்கிறாங்க.
யா ஒரு கேள்வி கேட்கிற யாரை கேட்கணும்னு வேற கேக்குறீங்க?
நீங்க யார் சொல்றது, நீங்க யார் கேட்கறது வேற பாக்குறாங்க. நாங்க இதை கண்டிச்சு வெளிநடப்பு பண்றோம் சார்.
என்ன ஜீரோ இருக்கு? யாரை கேட்கணும்?
யாரை கேட்கணும்?